எழுச்சி தமிழருக்கு மணிவிழா என்கிற இந்த வரலாற்று நிகழ்வின் விழா நாயகன் எழுச்சி தமிழர் thol thirumavalavan அவர்கள் வந்துவிட்டார். பெரும் கைத்தட்டலுடன் அவரை வரவேற்போம். பெரும் கைத்தட்டலுடன் எழுச்சி தமிழர் அவர்களை வரவேற்போம். சார் சொன்ன மாதிரி நிஜமாவே இது ஒரு வரலாற்று நிகழ்வு தான்.
பெரும் கைத்தட்டலுடன் தலைவர் அவர்களை இருக்கையில் அமர வைக்கலாம். மணிவிழா மொமெண்ட் இது. மணிவிழா நிகழ்வு நடக்கவிருக்கிறது. மேடைக்கு அழைக்கிறோம். அம்மா அவர்களை தலைவரை கூட்டு வராங்க. எழுத்தாளர் கரண் கார்கி அவர்கள் மேடைக்கு வாங்க. சட்டமன்ற உறுப்பினர்களை மேடைக்கு வாங்க. பத்திரிகையாளர் மைபா நாராயணன் அவர்கள் மேடைக்கு வாங்க. சட்டமன்ற உறுப்பினர் சமத் அவர்களே, இயக்குனர் சீனி ராமசாமி அவர்கள், தோழர் சுந்தரவல்லி அவர்கள், எழுத்தாளர் கரண் கார்கி அவர்கள் எல்லாருமே மேடைக்கு வாங்க. ஸோ இப்போ எங்களுடைய கலாட்டா குழுமத்தின் தலைவர் அருணா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். எழுச்சி தமிழ் அவர்களுக்காக ஒரு இது நினைவு பரிசுலாம் சொல்ல முடியாது. இதை ஒரு கடமையாகவோ பொறுப்பாகவோ அல்லது நாங்கள் அவர் மேல் வச்சிருக்க நம்பிக்கையின் பேரிலோ ஒரு ஓவியத்தை பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த ஓவியத்தை எங்களுடைய எம்டி அருண் அவர்கள் அவர் எழுச்சி தமிழ் அவர்களுக்கு இப்போ வழங்குவாங்க. ஓவியத்தை பார்க்கும்போது அது நான் சொன்னதுக்கான விளக்கம் என்னன்னு உங்களுக்கு புரியும். சார், நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு அன்பின் வெளிப்பாடா இருந்தா கூட ஒரு பொறுப்பு, உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு கடமை, நீங்க செய்ய வேண்டிய கடமை. அதை தான் ஒன்று முன்னெடுப்பாவே இருக்கும். உங்களோட முன்னெடுப்பாவே தொடர்ச்சியா அதான் செஞ்சுட்டு இருக்கீங்க. அதை இன்னும் தீவிரமாக முன்னெடுக்கணும் என்கிற ஒரு நினைவூட்டுவதற்காக இந்த பரிசை கொடுத்திருக்கிறோம். பெற்றுக்கொண்டதில் மகிழ்ச்சி சார், நன்றி. ஒரு மணி விழாவுக்கு இது மட்டும் போதுமா? இன்னொரு அற்புதமான பரிசு ஒன்று இருக்கு, அதையும் கொண்டு வரோம். பலத்த கைதட்டலுடன், சிறுத்தைகளின் கைதட்டலுடன். அதாவது தனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா அன்புக்கும் எல்லா அங்கீகாரத்திற்கும் பொறுப்பான தாய்க்கு திருப்பி போடுறது அந்த நிகழ்வு தான் இது.
Thank you, நன்றி நன்றி நன்றி. எழுச்சி தமிழர் விழா நாயகன் thol thirumavalavan அவர்கள் ஏற்புரையாற்றவிருக்கிறார். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு தலைவனுக்கு விழா, ஒரு ஊடகம் விழா எடுக்கலாம்னா இப்படியான ஒரு தலைவனுக்கு எடுக்கலாம். இப்படியான ஒரு தலைவனுக்கு இப்படி ஒரு நிகழ்வை எடுக்க முன்னெடுப்பை நாங்கள் செய்யலைன்னா அதை யாருமே செய்ய மாட்டாங்க. நல்ல தலைவர்களுக்கான விழா எடுக்க வேண்டியது அவசியம். அதை நடுநிலையெல்லாம் பற்றி பேசாமல் எல்லாரும் இதை செய்யணும். அதற்கான ஆரம்ப புள்ளியை நாங்கள் துவக்கி வைத்திருக்கிறோம் என்பதில் பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறோம். thirumavalavan அவர்கள் ஏற்புரை ஆற்றப் போகிறார். அதற்கு முன்னாடி நான் ஒரு கேள்வியையும் கேட்டேன். அந்த கேள்விக்கு பதிலோடு அவருடைய ஏற்புரை இருக்கட்டும்னு சொல்கிறேன். சார், இப்போ உங்களோட அம்மா வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிறது அது ஒரு தாயின் அன்பு, தாயின் எதிர்பார்ப்பு, அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஒரு தாய் அதை எதிர்பார்க்கலாம். ஆனால் எல்லாருமே சுற்றி சுற்றி கர்ம வீரர் காமராஜர் கல்யாணம் ஆகலைன்னு பெருமையாக சொல்கிறோம், வாஜ்பாய் கல்யாணம் ஆகலைன்னு பெருமையாக சொல்கிறோம், அப்துல் கலாம் கல்யாணம் ஆகலைன்னு பெருமையாக சொல்கிறோம். ஆனால் thirumavalavan அவர்களை மட்டும் கல்யாணம் பண்ண சொல்கிறோம். ஏன் கல்யாணம் பண்ண கேள்வி கேட்குறோம். அம்மா கேட்டாங்கன்னா அது நியாயம், அவங்க தாய் அவங்க கேட்கலாம், அது அன்பு. ஆனால் எல்லாருமே அதை வேற மாதிரி, அந்த கேள்வி வேற மாதிரி திரும்புது. அந்த பெருமையை thirumavalavan அவர்களுக்கு சூட்ட மறுக்கிறாங்களா இல்லை என்ன? ஏன் இல்லை உண்மையாகவே எல்லாருமே அம்மா மாதிரி அன்போடு இருக்காங்களா, அக்கறையோடு இருக்காங்களா எனக்கு தெரியல. அதற்கும் பதில் சொல்லிக்கொண்டு ஃபாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாத்தையுமே சேர்த்து இளமையா இருக்கிறது கூட காரணமாக இருக்கலாம், உண்மைதான் அது. எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு ஏற்புரை உங்கள் சிறுத்தைகளுக்கும் சேர்த்து. Please welcome.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற Galatta Voice என்கிற சமூக ஊடகத்தின் நிறுவனர், தலைவர், நிர்வாக இயக்குனர் அன்பு சகோதரி அருணா அவர்களே, மற்றும் Galatta Voice ஊடகத்தை சார்ந்த இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த அருமை தோழர்களே, தொழில்நுட்ப வல்லுநர்களே, இதெல்லாம் வீண், நான் எதிர்பார்த்தது நடக்கவில்லையே என்று கவலையோடு அமர்ந்திருக்கிற என் தாய், அன்பு அன்னை பெரியம்மாள் அவர்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைப்பதற்கு உற்ற துணையாக இந்த குழுவினருக்கு இருந்து களப்பணி ஆற்றிய அன்பு தம்பிகள், கட்சியின் செய்தி தொடர்பாளர் கூகா பாவலன் அவர்களே, இணை செய்தி தொடர்பாளர் விக்ரமன் அவர்களே, இவ்வளவு நேரம் காத்திருந்து இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு ஒதுக்கப்படுகிற நாளில் வேறு எந்த நிகழ்ச்சியும் வைத்துக் கொள்ளாதீர்கள், உரிய நேரத்தில் வாருங்கள் என்றுதான் நம்முடைய அன்பு சகோதரர் நெறியாளர் விஷன் எனக்கு அன்பு கட்டளையிட்டிருந்தார். யாருக்கும் நான் தேதி ஒதுக்கவில்லை, இந்த நிகழ்ச்சி மட்டும்தான் என்று அவருக்கு உறுதி தந்திருந்தேன். ஆனாலும் நம்முடைய தோழர்கள் அவ்வப்போது நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வார்கள், என் மீது திணிப்பார்கள் என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. அப்படி நான் சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டியிருந்ததால் நம்முடைய Galatta Voice குழுவினரின் வரையறைப்படி உரிய நேரத்திற்கு என்னால் வர இயலாமற் போய்விட்டது. அவர்களுக்கும் பதற்றம், உரிய நேரத்தில் நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டுமே என்று இங்கே வந்து மணிக்கணக்கில் காத்திருக்கக்கூடிய தலைவர் பெருமக்கள், நம்முடைய அறிவார்ந்த ஆளுமைகள் அனைவருக்கும் பதற்றம். சிறுத்தைகளுக்கு பழகி போனது. வருவார், எங்காவது யாராவது மறித்திருப்பார்கள், அவருக்கு சொந்த வேலை இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். திருமாவளவனுக்கு சொந்த வேலை என்று எதுவும் இல்லை, திருமாவளவனுக்கென்று தனிமை எதுவும் கிடையாது. அவர் தாமதமாக வருகிறார் என்றால் எங்கோ மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் அதற்கு பொருள். இது சிறுத்தைகளுக்கு தெரியும். ஆனாலும் பொறுமையோடு நம்முடைய தங்கமணி, அன்பு சகோதரர் தங்கமணி, இந்த குழுவிலே இருக்கிற தம்பி, நம்முடைய விஷன் அவர்களோடு சேர்ந்து இதை ஒருங்கிணைத்திருக்கிற தம்பி தொலைபேசியில் தொடர்பிலேயே இருந்தார். எங்கே வர்றீங்க உண்மையை சொல்லுங்கள், எந்த இடத்துல இருக்கிறீங்க உண்மையை சொல்லுங்கள், இல்லை இவ்வளவு நேரத்தில் தான் வருவேன் என்பதையாவது சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நான் என்ன உடையில் வரணும், ட்ரெஸ் கோடு என்னன்னு அவர்கிட்ட கேட்டிருந்தேன். இப்போ அவருடைய விருப்பப்படி தான் உங்கள் முன்னால் நான் ட்ரெஸ் பண்ணிட்டு நிற்கிறேன். அவர் சொல்லியிருந்தார், நீங்கள் பட்டு வேட்டியுடன் வர வேண்டும். தம்பிங்க கட்சி வேட்டி வச்சுருந்தாங்க, பட்டு வேட்டி வச்சிருக்கல. ஒரு நல்ல டார்க் கலர் ஷர்ட், முழுக்கை. இரா திருமாவளவனாக இருந்தபோது முழுக்கை சட்டையை அரைக்கையாக மடித்து விட்டு இருந்தீர்களே, அப்படி கையை மடித்துவிட்டு, பட்டு வேட்டியாக இருந்தாலும் அது கட்சி கரையோடு இருந்தால் இன்னும் சிறப்பு. அப்படி நீங்கள் ஒரு நல்ல டார்க் ப்ளூ ஷர்ட் போட்டுக்கிட்டு, ஒரு பட்டு வேட்டியை கட்டிக்கிட்டு, கையை மடித்து விட்டுக்கிட்டு, மீசையை முறுகிக்கிட்டு வரணும். நான் இந்த நிகழ்ச்சிக்காக நேரம் ஒதுக்கி ஹேர் கட் பண்ணவோ, ட்ரிம் பண்ணவோ, டை அடிக்கவோ, நேரம் கிடையாது. நேராக மேடைக்கு வரலாமான்னு தான் கேட்டேன். நீங்கள் வருவீங்க, வாசலில் இறங்கணும், உங்களை நாங்கள் தாரை தப்பட்டையோடு வரவேற்போம், மயிலாட்டம் ஒயிலாட்டத்தோடு வரவேற்போம். நீங்கள் மட்டும்தான் வரணும். உங்கள் கட்சிக்காரங்க எப்பவும் உங்களை இடிச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அப்படி யாரும் இடிச்சுக்கிட்டே வரக்கூடாது. பாவலன் வந்து சொன்னார், அண்ணா அவங்க வந்து நீங்கள் மட்டும்தான் வரணும்னு சொல்கிறாங்க, அதை முதல்ல நீ பின்பற்று அப்படின்னு. அவருக்கு கோபமாகி போச்சு, வருத்தமாகி போச்சு. அவர் தான் இன்று முன்னின்று எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறாரு. தங்கமணியோடவும் விஷனோடவும் தொடர்பு கொண்டு அந்த ஏற்பாடுகளை எல்லாம், அது நான் ஒரு நகைச்சுவை சில நண்பர்களோட தம்பிகளோட அடிக்கடி ஏதாவது நான் அவங்கள இடிச்சுக்கிட்டே இருப்பேன். அதுதான் எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை தர்றது. ஒரு சில தம்பிகள்கிட்ட மட்டும் நான் அந்த மாதிரி ஏதாவது கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்போ அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு வேட்டி கட்டியே பழக்கம் கிடையாது. எப்போதாவது இந்த மாதிரி யாராவது சொன்னால் தான் கட்டுறது. ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு இந்த பேண்ட் சட்டையோடு நான் இருந்துறது எப்போவுமே. அரசியல்வாதின்னா வேட்டி தான் கட்டணும், அந்த சட்டை தான் போடணும், அது ஸ்டார்ச் போட்டு மொட மொட மொடன்னு மடிப்பை கட்டணும், ஒரு கூலிங் கிளாஸ் கண்ணாடி போடணும் அப்படிங்கிற எந்த ஃபார்மாலிட்டிக்குள்ளேயும் நான் கிடையாது. நான் சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்தபோது எப்படி இருந்தேனோ அப்படியே இன்றைக்கும் இருக்கிறேன். இந்த நிகழ்வுக்காக ஒரு ட்ரெஸ் கோடு சொன்னதுனால சட்டை 4 சட்டை மாற்றிட்டேன். ஒரு சட்டையும் பொருந்தலை. ஒரு ஃபுல் ஹேண்ட் இருந்துச்சு, அது வந்து ரொம்ப XXL எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. XXL ரொம்ப ஒரு லூஸ் ஃபிட்டிங். கழட்டிட்டு நீங்கள் பேசும்போதெல்லாம் நாங்கள் சட்டை கட்டிக்கிட்டு தான் உட்காந்துருக்கிறேன். வேட்டி முதல்ல கட்சி வேட்டி கட்டிட்டேன், அப்புறமா போய் வாங்கிட்டு வராங்க பட்டு வேஷ்டி, அதை அப்புறம் மாற்றினேன். அதனால் ஒரு அரை மணி நேரம் அதில் போயிடுச்சு. அப்படி இந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே அவர்கள் திட்டமிட்டபடி வரவேற்பு கொடுத்து என் கையிலே தப்பு கொடுத்து அடிக்க சொன்னார்கள். ஆனால் உண்மையிலே எனக்கு வந்து தப்பு அடிக்க தெரியாது, நான் கற்றுக்கிறதுக்கு முயற்சிக்கல. என்னுடைய வாழ்க்கையில் ஒன்று நடந்துச்சு. ஊரில் வந்து வகையரா சார்பில் ஒரு ஆள் போய் இழவு வீட்டில் தப்படிக்கிற பழக்கம் உண்டு. எங்கள் ஊரில் மொத்தம் 8 வகையரா இருக்காங்க, 8 கொத்து. ஒரு கொத்துக்கு ஒரு ஆள் போய் தப்படிக்கணும். பிள்ளைமார் வீட்டில் சாவு விழுந்து போச்சுன்னா இங்கேருந்து தப்பு எடுத்துகிட்டு போய் அங்கே அடிக்கணும். எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா அடித்ததே இல்லை. எல்லாருமே அடிக்க மாட்டாங்க. இந்த சாதிக்கு இந்த தப்படிக்கிறதுனால தான் அந்த பேர் வந்துச்சு சொல்கிறாங்களா, அது முட்டாள்தனமான கருத்து. அது ஊரில் யாராவது ஒருத்தர் 2 பேர் அடிப்பாங்க. அது இசை ஊரில் 500 குடும்பம் இருக்குன்னா 500 குடும்பத்தை சேர்ந்தவங்க அடிக்கிறாங்க கிடையாது. ஒரு 4 பேர் 5 பேர் தான் அடிப்பான். அதனால் அதுக்கும் இந்த பெயருக்கும் சம்மந்தமே கிடையாது. அது பெரிய ஆய்வுக்குரியது. பறையை அடித்ததால் பறையன் கிடையாது.
அது தவறான ஒரு பதிவு. அது இப்போ எங்கள் ஊரில் ஒரு 200 குடும்பம் இருக்குது. ஒரு 4-5 பேர் தான் போய் அடிப்பேன். இப்போல்லாம் யாரும் அடிக்கிறது இல்லை. நான் சொல்கிறது என்னுடைய 8வது படிக்கிற இடத்துல, இப்போ எனக்கு 12-13 வயசு. எங்கள் வகைரான்னு போகும்போது அதில் 10 குடும்பம் இருப்பாங்க. ஒவ்வொரு வகைராலையும் ஒரு தெரு இருக்குன்னா அந்த தெருவுக்குள்ளே எல்லாத்துலேயும் வகைரான்னு ஒன்று இருப்பாங்க. இப்போ எங்கள் கொத்துக்கு பேர் காக்காயம் கொத்துன்னு பேர். தலையாரி விட்டு வகைரான்னு ஒரு தலையாரி விட்டு வகைரையாக இருக்குது. காக்காயம் கொத்துன்னு ஒரு வேளை கருப்பாக இருந்ததுனாலே அந்த வச்சாங்களோ என்னன்னு தெரியல. அதில் 6-7 குடும்பங்கள் உண்டு. அதில் ஒரு குடும்பத்தை சார்ந்த பெரியவர் மட்டும் சின்ன தாத்தா சின்ன தாத்தான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வழக்கமாக தப்படிக்க போகிறவர். அவர் செத்து போயிட்டார். அதுக்கு பிறகு அதை அடிக்கிறதுக்கு அந்த குடும்பத்தில் அவங்க அண்ணன் தம்பி யாராவது போகணும், யாரும் இல்லை. நான் ஊர் பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு அந்த பக்கம் வந்த பாருங்க, என் கழுத்தில் மாட்டி விட்டாங்க ஒரு சட்டியை. ஏன்னா அது வகைரா, அது உரிமையாக, அது கலாச்சாரத்தில் அது ஒரு விஷயம். அப்போ நான் எனக்கு அது வந்து பெரிய ஒரு என்ன சொல்கிறது, எப்படி அது பிடிக்கலைன்னு சொல்ல முடியல. என்கிட்ட உள்ள ஒரு பெரிய பலவீனம் அதுதான். பிடிக்காததை பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டேன் நான். அது அவங்க மனசு கோணுமே அப்படின்னு நினைப்பேன் நான். அவங்க வருத்தப்படுவாங்களே, எனக்கு பிடிக்காத உணவை பிடிக்கல நானும் சாப்பிடுவேன். ஏன்னா நான் சின்னதுலேருந்து மாட்டுக்கறி சாப்பிட்டதே கிடையாது. மதுரைக்கு போனவுடனே நம்ம தோழர்கள் எல்லாம் சமைச்சு கொண்டு வரதெல்லாம் மாட்டுக்கறி தான் கொண்டு வருவாங்க. எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் அவங்க மனசு புண்பட்டுரும்னு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 2 வருஷம் நான் மதுரையில் அப்படி பண்ணேன். ஆனால் எனக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை தான் எப்பாவது கறி எடுத்து சமைப்பாங்க. அது பொங்கல் டைமில், கருநாள் நேரத்தில், தீபாவளியில் கூட செய்ய மாட்டாங்க. அப்போ ரொம்ப சுலபமாக குறைந்த விலைக்கு வாங்குறது மாட்டுக்கறி தான் வாங்க முடியும். மற்ற கறிலாம் விலை அதிகம். ஆட்டுக்கறினா அது விலை அதிகம். அப்போ மாட்டுக்கறி எடுத்துகிட்டு வந்தாக்க எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் தனி டம்ளர், தனி பிளேட்டு, தனி சமையல் பாத்திரம். ஏன்னா எங்கள் அப்பாவும் சாப்பிட மாட்டார், நானும் சாப்பிட மாட்டேன். இது சின்னதுலேருந்தே எங்கள் வீட்டில் தனியாக வச்சிருவோம். தப்பித்தவரை கூட கரண்டி எங்கள் சாப்பாட்டு பாத்திரத்தில் அவங்க மாட்டுக்கறி குழம்புல பயன்படுத்துகிற கரண்டியை எங்கள் சாம்பார் குழம்புல போட்டுறக்கூடாது. பயங்கரமாக எங்கள் அப்பாவுக்கு கோபம் வரும், எனக்கும் வருத்தம் வந்துடும். அப்படி பழகினவன் நான். ஆனால் மதுரைக்கு போன பிறகு, பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட பிறகு, ஒரு சமூகம் தன்னுடைய உணவு கலாச்சாரமாக அதை பின்பற்றி வருகிற போது அந்த மக்களுக்காக களத்தில் நிற்கிற நான் எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய தவறு. நான் பிடிக்கலன்னு சொன்னதே இல்லை, ஒரு நாளும் நான் சொன்னதில்லை, ஒரே ஒரு நாள் கூட சொன்னதில்லை. அவங்க கொண்டாந்து கொடுத்தாங்க, என்ன கறிப்பா என்ன, என்னண்ணா நம்ம கறி தானே நானுங்க. ஓ, நம்ம கறினா மாட்டுக்கறி தானே, சரி 2 துண்டு 3 துண்டு.
அப்படி எதையும் எனக்கு பிடிக்காது என்று நான் சொன்னதில்லை. அது என்னுடைய பலமும் அதுதான், பலவீனமும் அதுதான். அதுக்கு பிறகு தான் ஒட்டுமொத்தமாக வந்து எல்லாத்தையும் நிறுத்திட்டேன், வேண்டான்னு. தோலில் வந்து தப்பு சட்டியை போட்டாங்க. தப்பு அடிக்கிறது ஒன்று, இப்படி கழுத்தில் போட்டு அடிக்கிறது என்னென்னு அடிக்கிறது அது ஒரு சட்டின்னுவாங்க, அதை சட்டின்னுவாங்க. ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் அதை கொஞ்ச நேரம் போட்டிருந்துட்டு கழட்டிட்டேன். அதை போய் எங்கள் அப்பாவிட்ட சொன்ன உடனே எங்கள் அப்பா கோவப்பட்டார். யார் அவன் செஞ்சவன் அப்படின்னார். என்னை மோல்டு பண்ணுறதுல எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணார். என்னை உருவாக்குறதுல எங்கள் அப்பா அந்த காலத்தில் 8ஆம் வகுப்பு வரையும் படித்தவர். தேர்ட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க அதை. 5வது முடித்த பிறகு 6வது சேர்ந்தால் ஃபஸ்ட் ஃபார்ம், 7வது சேர்ந்தால் செகண்ட் ஃபார்ம், 8வது சேர்ந்தால் தேர்ட் ஃபார்ம். உள்ளூரில் 5வது பாஸ் பண்ணவர் போய் 6வது ஃபஸ்ட் ஃபார்மில் சேர்க்காம எங்கள் அப்பாவை நகரத்தில் போய் எங்கள் தாத்தா சன்னாசி, அவர் பேர் சன்னாசி, அவருடைய தொழில் என்னன்னா காய்கறி வியாபாரம் பண்ணியிருக்கார். அப்போ எங்கள் தாத்தாவை பற்றி மற்றவங்களாம் சொல்லுவாங்க, உங்கள் தாத்தாவை நீ பார்க்காம போயிட்ட, அவர் ரொம்ப பார்க்குறதுக்கு இதாக இருப்பான், நல்லா ட்ரெஸ் பண்ணுவான், காய்கறி வியாபாரம் தான், யார்கிட்டையும் போய் நிற்க மாட்டான், எந்த தெருவுலையும் போய் நிற்க மாட்டான், அப்படி ஒரு தாத்தா ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் அப்படின்னு எனக்கு எங்கள் ஊரில் பெரியவங்க சொல்லுவாங்க. அதாவது நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாராம், வண்டி சைக்கிளில் கத்திரிக்காய் எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணுவாராம், கருவாடு எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணுவார். இதுதான் அவருடைய வேலை. எங்கள் அப்பாவை அப்போ வந்து அவர் நல்லா படிக்க வைக்கணுங்கிறதுக்காக 6வதுல சேர்க்காம மறுபடியும் போய் 5வதுல போட்டார். அதை சொல்லி சொல்லி எங்கள் அப்பா வருத்தப்படுவார். என்னை 6வதுல சேர்த்துருந்தா நான் எப்படியாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே 8வது முடிச்சுட்டு வாத்தியாராக இருந்திருப்பேன். கடைசி வரலாம் அவருக்கு இருந்த கவலை நான் வாத்தியாராகாமல் போயிட்டனேங்கிறது தான், ஆசிரியராக முடியாமல் போயிடுச்சுன்னு. 8வது வரலும் படித்தவர். எனக்கு என்ன பெரிய வியப்புனா, கல்லூரி பேராசிரியர்களை விட வரலாறு பாடம் எடுப்பார். இந்த நவாபு படையெடுப்பெல்லாம் அப்படியே அந்த களத்தில் நிற்கிற மாதிரியே சொல்லுவார். அலெக்சாண்டருடைய படையெடுப்பு, அலெக்சாண்டருடைய களத்தில் அலெக்சாண்டருடைய தளபதி இருந்தால் எப்படி ஒரு கதையை சொல்லணும் அப்படி சொல்லுவார் எங்கள் அப்பா. எங்கள் வீட்டில் என் தம்பிகளை ஏன் படிக்கலைன்னு அவர் கேட்டதில்லை, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலை. எங்கள் அக்கா எனக்கு முன்னால் பிறந்தவங்க, அவங்கள படிக்க வைக்கலை. ஏதோ என்கிட்ட ஒரு வித்தியாசத்தை பார்த்துருக்கிறார். என்னை மட்டும் தினந்தோறும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத கவனமாக இருந்து கட்டாயப்படுத்தி என்னை அனுப்பி வைப்பார். நான் காலையில் எழுந்து ஆற்றுக்கு போய் குளிக்கலைன்னா குளிச்சானான்னு கேட்பார் வந்து சாயந்தரம். சாயந்தரம் வந்து என்ன பண்ணான்னு எங்கள் அக்காவை வந்து கண்காணிப்புக்கு போட்டார். ஒரு முறை என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். என்னென்னா, நான் தினம் வரணும், பள்ளிக்கூடம் முடிஞ்ச பிறகு வீட்டில் போய் ஆறு ரொம்ப பக்கம், ஒரு நிமிஷத்தில் ஓடிடலாம். குளிச்சுட்டு வந்து எங்கள் வீட்டில் 2 படம் கடவுள் படம் இருக்கும். ஒன்று முருகன் படம், இன்னொன்று விநாயகர் படம். கடவுள் படம் இருக்கும், 2 ஃபோட்டோ. ஒரு சின்ன வீடு தான் அது. தண்ணி வைக்கிற திண்ணை இருக்கும், குடிநீர் வைக்கிற மேடை, அதுக்கு மேலே ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ இருக்கும் சின்னதாக. ஒன்று வந்து பழனி முருகன், இன்னொன்று ஒரு விநாயகர். அந்த படத்துக்கு தினம் நான் வந்து சாமி கும்பிடணும். என்ன பண்ணோம்னா ஊதுபத்தி ஏற்றி வைக்கணும். ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு திருநீர் எடுத்து நான் பூசிக்கணும்.
காலையிலையும் அப்படி நான் ஆற்றுல போய் குளிச்சுட்டு திருநீர் பூசிக்கிட்டு தான் நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். அதுக்காக தினம் நான் என்ன பண்ணுவேன், கையில் திருநீரை கொட்டி தண்ணி விட்டு குழப்பி அதை 3 விரலும் எடுத்து இங்கேருந்து இது வரலாம் அடிப்பேன் பட்டையாக. சாயந்தரம் வரலாம் அந்த பட்டை அப்படியே இருக்கும். திருநீர் பட்டை அடிச்சு போவேன். நான் 13 வயசு வரலாம் அதை பின்பற்றினேன், என்னுடைய 8வது படிக்கிற வரையிலும். இப்போ நான் வந்து சாயந்தரம் அந்த மாதிரி படிக்கலைன்னு சொன்னால் எங்கள் அக்கா அவர் வர்றது நைட்டு 9-10 மணி ஆயிடும். ஊரில் 9-10 மணின்னா நடுராத்திரி மாதிரி. ஏன்னா 6 மணி 7 மணிலாம் சாப்பிட்டு எல்லாம் படுத்துருவாங்க. அப்புறம் 8 மணிலாம் ஒரு சாம தூக்கம் தூக்கி எழுந்திரிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் கிராமத்தில். ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் ராத்திரி பூரா விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். எங்கள் அப்பா வர்றதுக்கு லேட்டாகும், எங்கள் அம்மா வர்றதுக்கு லேட்டாகும், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது சண்டை நடந்துக்கிட்டு இருக்கும், நான் முழிச்சிட்டு இருப்பேன். அப்போ ஒரு முறை எங்கள் அக்காவிட்ட வந்து எங்கள் அப்பா கேட்டிருக்காரு. எங்கள் அக்கா சொல்லிச்சு, அவன் எங்கே படிக்கிறான், வழி கோழி குண்டு அடிச்சிட்டு இருக்கிறான், அவன் இன்றைக்கி சாமியெல்லாம் கும்பிடலை படிக்கல. கூப்பிட்டு வச்சு என்னை வெளு வெளுன்னு வெளுத்துட்டார். அப்போ அடிக்கும்போது என்ன சொன்னார்னா, உனக்கு கடவுள் பக்தி வரணுங்கிறதுக்காக கடவுளை கும்பிட சொல்ல, படிப்பில் சிந்தனை வரணுங்கிறதுக்காக தான் உன்னை நான் கடவுளை கும்பிட சொன்னேன். அப்படியாவது ஒரு டிசிப்ளின் நீ கற்று ஒரு ஒழுங்குக்கு வருவ அப்படிங்கிறதுக்காக. நீ என்ன படித்து இந்த ஊரில் நீ எங்கே நீ குப்பை கொட்ட போகிற, உன்னை பார்த்தா நீ இந்த ஊரில் இருந்து குப்பை கொட்ட மாட்டேன்னு தான் எனக்கு தோணுதுன்னார். அவர் சொன்ன மாதிரி எங்கள் ஊர்லேயே நான் தங்கலை. 13 வயசில் ஊரை விட்டு வெளியேறணும். இன்றைக்கி 60 வயசாகுது. 47 வருஷமாக எங்கள் ஊரில் நான் தங்கவே இல்லை, படுக்கவே இல்லை. இப்போ எங்கள் அக்கா சேர்த்தப்ப தான் போய் ஒரு கொஞ்ச நாள் தங்கியிருந்தேன். பலமுறை கேட்டாங்க, என்ன உன் மனசு கல்லா, எல்லாத்துலேயும் சரியாக இருக்கிற, இதில் மட்டும் ஏன் உனக்கு வந்து புத்தி வேலை செய்ய மாட்டேங்குது? இப்போ கூட ஒரு நாள் அடிச்சுக்கிட்டு அழுதாங்க. ராத்திரி 1 மணி 2 மணி எல்லாம் தூங்குறானே, அவன் பொண்டாட்டியோட படுத்து தூங்குறான், நீ ஏன் இப்படி ஊர் ஊராக அலையிற, கால் ரெண்டு வீங்கி கிடக்கு, முகமெல்லாம் இப்படி கண்ணில் குழி விழுந்து கிடக்குது, இப்படி தூங்காமல் என்னதான் எதுக்கு தான் சுத்துற? 1.5 மணி நேரம் அழுதாங்க. அந்த அழுகை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியல. நம்ம பிள்ளைக்கு ஒரு திருமணம் பண்ணி கண்ணி கிழியாமல் சாகக்கூடாது ஒருத்தன்.